டேடிமா. இருமா. அத்தை, நான் நந்தினி பையன். உங்களுக்கு என் மெசேஜ். உங்கள் கண்ணு கலங்கிருக்கு. எனக்கு 4 வயசு தான் ஆகுது. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐயையோ, கண்ணு கலங்கலடா குட்டி. சும்மா தான் என் கண்ணு அப்படியே இருக்கு. டைம் அதில் தூக்கம் வருது, அதான் வேற ஒன்றும் இல்லை. நந்தினி சிஸ்டர், அதெல்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் தூங்குங்க. Good night, take care. குட்டீஸை பார்த்துக்கோங்க. பாய் பாய். மீண்டும் நாளைக்கு வாங்க. வாப்பா சாரு, சாப்பிட்டியா? வணக்கம் தங்கச்சி. வாங்க ரமேஷ் அண்ணா. சாப்பிட்டீங்களா அண்ணா? ஹாய் தாஸ், வணக்கம். Good night Chandran. Good night, take care and bye bye. பார்க்கலாம். ஜாரு, என்ன சாப்பிட்டியா ஜாரு? லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. இல்லை சீனா, கொஞ்சம் டைம் எடுக்கும். ஹாய் கோலார் 001 TN 60 Kolar தானே? கொல்லாரா கோலார் கொல்லாரா புரியல. நாளைக்கு வாரீங்களா? ஓகே பிரதர், நாளைக்கு வாங்க. குட் நைட், நாளைக்கு மீட் பண்ணுவோம். ராஜேஷ் ஹாய். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ரமேஷ் பிரதர் போயிட்டு வாங்க. Take care, tata. சாப்பிட்டேன். ஜோஷ் அக்கா லைக் போட மறந்துட்டேன், sorry bro. Thank you so much Josh brother, thank you. இனி புன்னகையோடு இரவு நிம்மதியாக இருக்கும். கண்டிப்பாக சிஸ்டர், நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். Bye bye, take care. குட்டீஸ்க்கெல்லாம் எல்லாருக்குமே bye bye and take care, good night. ஹாப்பியாக நல்ல கனவு காணுங்க. Sweet dreams. Hi Guna brother, வணக்கம். ஓகே அக்கா. ஓகே சீனா. சீனா, நீ சாப்பிட்டியா? இப்போ டைம் என்ன ஆகுதாங்க? நாளைக்கு ஃப்ரைடே, உனக்கு ஹாப்பி டே இல்லை? சீனா, எனக்கு இது சொல்லு, எதனால் வந்து ஃப்ரைடே ஃப்ரைடே அங்கெல்லாம் லீவ் விடுறாங்க? அதுக்கு ரீசன் தெரிஞ்சால் சொல்லு பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு டாபிக் போகுமான்னு பார்க்கலாம். மாமா இங்கே தான் இருக்காங்க, சொல்லு சாரு. ஏன்டா என் வாயை கலராதீங்கடா, போங்கடா டேய் போங்கடா. வாங்க டாடி. ஹாய் சிஸ்டர், வாங்க. ஹாய் சிஸ்டர், என்ன சமையல்னு கேட்டேன், சொல்லாமலே போயிட்டீங்க. டேடிமா, ஏம்மா சவுண்டு பெட்டுன்னு உண்டாவே?
ஆ. ஓப்பன்.
ஏன் சீனா பேட் கமெண்ட் வந்து தள்ளனா கையே ஓஞ்சி போகுதுன்னு ராம் போயே போயிட்டான். அப்பப்போ மாறிட்டே இருக்கும் சிஸ்டர். ஒரே இடமா உட்காரக்கூடாதுல்ல, அதான். சாம்பார் சொன்னேன். ஐயோ, அப்போ நான் தான் கவனிக்கல. நான் அப்பயே கேட்டேன். என்ஜாய் என்ஜாய் பண்ணு பார்ப்போம். ஜாலி மேலே ஜாலி தான் நமக்கு சண்டே. ஹாய் காளி பிரதர், வணக்கம். சாப்பிட்டேன் காளி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அப்படியா? ஹாய் தீபக். ஹாய். நல்ல கேள்வி சீனா, செம்மையாக கேட்டப்போ. சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்கள்? ஹாய் முத்து. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் மீன் குழம்பு சாப்பிட்டேன். Game over. Govindan வணக்கம். Good night.